அனைவருக்கும் வணக்கம். மனமே எல்லாமுமே. எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் மாறுகின்றீர்கள் சொன்னவர் கௌதம புத்தர் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற B N S S twenty three Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty த்ரீல chapter six processes to compel appearance, நீதிமன்றத்தில் ஒருவரை அந்த கட்டளை பிறப்பித்து தோன்றுவதற்கான உத்தரவிடுகின்றது பற்றி சொல்கிறதாம். எந்த பிரிவு எந்த பிரிவு வரை? ஏற்கனவே சம்மன்ஸ் பார்த்துட்டோம் நம்ம, அது ஏவில், இங்கே பியில் சம்மன்ஸில் sixty three to seventy one பார்த்தோம். இப்போது seventy two to eighty three சிஆர்பிசியில் seventy to eighty ஒன்னில் இருந்தது. சரி, ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துட்டோம்? செவன்ட்டி டூ பார்த்துட்டோம். ஃபார்ம் ஆஃப் வாரண்ட் பார்த்தோம். அது என்னது? எழுத்து வடிவில் இருக்க வேண்டும். எந்த நீதிமன்றமோ அந்த நீதிமன்றத்தினுடைய தலைமை வகிக்கின்ற அலுவலர், அதை பிரிசைடிங் ஆஃபீஸர் கையெழுத்திட வேண்டும், நீதிமன்றத்தில் சீல் இருக்குன்னு பார்த்தோம். அப்புறம் செவன்ட்டி த்ரீல என்டாஸ்மெண்ட் பார்த்தோம், யாருக்கு அதை அனுப்ப வேண்டும் என்று அதை எக்ஸிக்யூட் பண்ணுறானோ. பிறகு அங்கே எக்ஸிக்யூட் பண்ணுகின்ற போது பிணையை கொடுத்தால் அந்த பிணையை வாங்கி கொண்டு அவரை ரிலீஸ் பண்ணலாம், எந்த நேரத்தில் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். பிறகு அந்த பாண்டை வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் நீதிமன்றத்தில் அனுப்ப வேண்டும் பார்த்துட்டோம். இப்போது செவன்ட்டி ஃபோர் ஏற்கனவே சிஆர்பிசி செவன்ட்டி டூவில் இருந்தது. இது என்ன சொல்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். இதில் சப்செக்ஷன் ஒன் அண்ட் டூ இருக்குது. முதலில் சப்செக்ஷன் ஒன்னை பார்த்து விடுவோம். Warrants to whom directed, அவ்வாறு இந்த பிடிக்கட்டளையை யாருக்கு உத்தரவிட்டு வழங்குதல் வேண்டும், அதை நிறைவேற்றுவதற்காக யாருக்கு உத்தரவிட வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றி சொல்வதுதான் இந்த section seventy four of B N S S twenty three. இப்போ சப்செக்ஷன் ஒன்று என்ன சொல்லுதுன்னா, A warrant of arrest shall ordinarily be directed to one or more police officers, but court issuing such a warrant may, if its immediate execution is necessary and no police officer is immediate available, direct it to any other person or persons, and such person or person shall execute the same. இப்போ வழக்கம் போல நம்ம பட விளக்கத்தோட பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். என்ன சொல்றாங்க இப்போ? இப்போ இந்த நீதிமன்றம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு திருவள்ளூர் ஒன்று அவர்கள் இப்போ வாரண்ட்டை என்ன பண்றாங்க, இவருக்கு ஏதோ ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ அல்லது இரண்டு போலீஸ் ஆஃபீஸருக்கோ இவருக்கு என்ன பண்ணுற அந்த வாரண்ட்டை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு சாதாரணமாக யாருக்கு அனுப்புவாங்க? அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தருக்கோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களுக்கோ அனுப்புவாங்க. இப்போ இங்கே என்னவென்றால், ஆனால் அவ்வாறு இந்த கோர்ட் நீதிமன்றமானது இந்த வாரண்ட் இஷ்யூ பண்ணுதில்ல, இஷ்யூ பண்ணுகின்ற போது நீதிமன்றம் நினைக்குது, எப்போ இந்த வாரண்ட்டை வந்து உடனடியாக அதை நிறைவேற்ற வருகின்ற தேவை இருக்கிறது என்று கருதுகின்ற போது, அப்போ அப்படி இருக்கின்ற போது அந்த வாரண்ட்டை யாருக்கு டைரக்ட் பண்ணலாம் அப்படி என்று சொன்னால் பாருங்க, அப்படி அதே மாதிரி நேரத்தில் என்னன்னா இந்த போலீஸ் ஆஃபீஸர்ல இவர்கள் அந்த சூழ்நிலையில் அந்த நேரத்தில் இல்லை என்றால் அப்போ யாருக்கு அந்த வாரண்ட் டைரக்ட் பண்ணலாம் என்று சொன்னால் எனி அதர் பர்சன், யாரு இந்த நபருக்கோ அல்லது இந்த நபருக்கோ யாருக்கோ என்ன பண்ணலாம், அதை நிறைவேற்றுவதற்காக நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பிக்கலாம் என்று சொல்கின்றது. இப்போ இந்த நீதிமன்றமானது இந்த நபருக்கு இந்த கைது வாரண்டை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கின்ற போது அத்தகைய நபரோ அல்லது நபர்களுக்கு இரண்டு பேருக்கு மூணு பேருக்கு நாலு பேருக்கு என்றால் அத்தகைய நபர்கள் இந்த நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட அந்த பிடிக்கட்டளையை, யாரை இவரை கைது செய்வதற்காக அந்த பிடிக்கட்டளையை இவர்கள் நிறைவேற்றப்படுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றதா இந்த சப்செக்ஷன் ஒன்னில் இருக்கு. சரி, இப்போ அடுத்த சப்செக்ஷன் டூ என்னவென்றால், when a warrant is directed to more officers or persons than one, it may be executed by all or by any one or more of them. இப்போ என்ன சொல்றாங்க, அப்படியே படம் தர பார்ப்போம். இப்போ இந்த வாரண்ட் ஆனது, இந்த நீதிமன்றத்தால் அத்தகைய வாரண்ட் ஆனது இப்போ மோர் ஆபீசர்ஸ் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள், இப்போ ஒன்று இப்போ ரெண்டு பேர்னு வச்சுக்கலாம், இல்லை மூணு பேர், அந்த மேற்பட்ட நபர்களுக்கு இந்த நீதிமன்றமானது அந்த பிடிக்கட்டளை யாரை இவரை கைது செய்வதற்கான பிடிக்கட்டளை இவர்களுக்கு அனுப்புகிறது. அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இந்த நபர்களுக்கு அந்த பிடிக்கட்டளை அனுப்புகிறது என்று சொன்னால் இப்ப கேள்வி என்ன சார், இங்க ஒரு மூணு போலீஸ் ஆபீசருக்கு வாரண்ட் அனுப்பிட்டாங்க இவனை கைது பண்ண சொல்லி, அதே மாதிரி இந்த எனி அதர் பர்சன் ஒருத்தர் அனுப்பிறாங்க, அப்புறம் வந்தா ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு ஒரு நாலு பேர் அனுப்பிட்டாங்க. இப்போ யார் சார் இதை எக்ஸிக்யூட் பண்றது? இதான் கேள்வி. இப்போ அப்படி என்றால் யார் எக்ஸிக்யூட் பண்ணலாம்? இந்த காவல் அதிகாரிகள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களா எல்லாராலும் அது எக்ஸிக்யூட் செய்யப்படலாம். அது அதே போன்று இந்த நபர்கள் இருக்கார்ல, இவர்கள் எல்லாராலும் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள்னா இவர்கள் எல்லாராலும் அது எக்ஸிக்யூட் செய்யப்படலாம் என்று சொல்கிறது. அல்லது இந்த நாலு பேர்ல ஒருத்தர், இல்ல ரெண்டு பேர்ல ஒருவர் ஒருவர் அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். அதே போல இந்த நபர்கள் நபர் அல்லது நபர்களில் இருக்கின்ற அந்த மொத்த பேர் இருக்காங்கல்ல, அதில் யாராவது ஒருவரால் அதை எக்ஸிக்யூட் செய்யலாம். கடைசியாக என்ன, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களால் இந்த நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட அந்த பிடிக்கட்டளை, அதாவது கைது வாரண்டானது இது என்ன பண்ணலாம், நிறைவேற்றலாம் என்று சொல்வதால் சப்செக்ஷன் டூ.
செவன்டி ஃபோர் கிரக்ஸா என்ன சொல்லுது? சாதாரணமாக நீதிமன்றமானது வாரண்ட்டை போலீஸ் ஆஃபீஸராக இஷ்யூ பண்ணுவாங்க. சப்போஸ் இமிடியேட்டாக அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் போது என்ன பண்ணலாம்? அப்போ போலீஸ் ஆஃபீஸர் அவைலபிள் இல்லைன்னா எனி அதர் பர்சன் பர்சன்ஸுக்கும் அதை வாரண்ட்டை இஷ்யூ பண்ணலாம். அவ்வாறு பண்ணுகின்ற போது அந்த பர்சனும் பர்சன்ஸும் அதை எக்ஸிக்யூட் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. அதே போல் சப்செக்ட் டூவில் என்ன சொல்கிறாங்க? இவ்வாறு அந்த பர்சன் பர்சன்ஸ் கொடுக்கின்ற போது, அதில் போலீஸ் ஆஃபீஸர் கொடுக்கின்ற போது யார் இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னா யாராவது ஒருத்தர் அதில், அல்லது என்ன பண்ணும், அதில் இருக்கின்ற ஒன் மோர் பர்சன்ஸ் எல்லாமே பண்ணலாம், அல்லது ஒன்று அதில் இருக்கின்ற ஒருவர் பண்ணலாம், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்னு சொல்லலாம். இதான் கரெக்டாக சொல்லணும்னா இந்த seventy four of B N S S twenty twenty three. இவ்வாறாக நீங்கள் படித்து இதை தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.